யாருமே இல்லை போல இருக்கு.
ப்ரோ இரு ப்ரோ இரு ப்ரோ எங்க ப்ரோ போற? இங்க வா ப்ரோ, இங்க போ bro. Welcome back to another பேய் வீடியோ.
Welcome back to another பேய் வீடியோ. இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, போன வாட்டி பண்ணும்போது வீடியோவை பாதியில நிப்பாட்டிட்டோம். ஏன்னா ரொம்ப பயந்துட்டோம். அதனால பார்த்தீங்கன்னா வீடியோ நிப்பாட்டிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோக்கு காப்பி ஸ்ட்ரைக் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டானுங்க. அதனால் அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டோம். இந்த வாட்டி முழுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டினும் கேட்க போகிறோம். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பேய்கிட்ட பேச போகிறோம். ஓகேவா? செம்ம பயமாக இருக்க போது இதில் ஒரு ட்விஸ்ட்டும் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அந்த ட்விஸ்ட் என்னன்னு நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன், அதை நீங்கள் வீடியோவில் பாருங்கள், ஓகேங்களா?
பயப்படாமல் பாருங்கள். அது மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. வாங்கினா வீடியோ
மறக்காமல் பெல் ஐக்கான் அழுத்திடுங்க.
முடியல, ஒரு பக்கம் மட்டும் தான் எடுக்க முடியுமா?
ஆமாம்,
சரி ஓகே. நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. சரியா? இவர் தான் பார்த்தீங்கன்னா ரத்தத்தோட போகிறாரு.
ஹலோ கைஸ்,
நான் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னேன்ல, அது என்ன ட்விஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா ரத்தத்தை தான் விட போகிறோம்.
அதுவும் என்னோட ரத்தத்தை
இவரோட ரத்தத்தை தான் பார்த்தீங்கன்னா விட போகிறோம். செம்ம பயமாக இருக்கும் போது ஐயோ, போன வாட்டி பண்ணதுக்கே செம்ம பயமாக இருந்துச்சு ப்ரோ. இந்த வாட்டி என்ன ஆக போகுதுன்னு தெரில ப்ரோ.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
இரு ப்ரோ, அதுக்கு முன்னாடி பயமாக வேறு இருக்கு ப்ரோ. ரொம்ப பயமாக இருக்குது. ஃபஸ்ட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. எதிரில் உட்காரணுமா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ. கைஸ், என்கிட்ட ரெண்டு பென்சில் இல்லை.
என்கிட்ட ரெண்டு ரெண்டு பென்சில், நல்லா ஒரு பேனா ஒரு பென்சில் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கோம். போன வாட்டி இதே பொசிஷன் தாங்க உட்காரும் போது தான் இப்படி ஆயிடுச்சு. ரொம்ப பயமாக வேறு இருக்குது. போன வாட்டி இதே மாதிரி தான் உட்காந்துருந்தோம். அப்போ தான் பயந்து அலறிச்சுன்னு ஓடிட்டேன். ப்ரோ பார்த்தீங்கன்னா மாட்டிக்கின்னு கத்திட்டு இருந்தார் பயத்தில். ஆனால் ஆனால் இப்போ அவர் தான் ரத்தத்தை விட போகிறேன்றாரு.
ஆ
அடிப்பீங்க என்ன காட்டு என்ன காட்டு என்ன காட்டு. சரி ஓகே, எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். போன வாட்டி பண்ணுறப்போ செம்மையாக பயந்துட்டேன். இந்த வாட்டி என்ன ஆகுதுன்னு தெரியல. இந்த வாட்டி ஒரு ரத்தத்தை வேற விடுறாரு. இந்த பிளட் விடும் போது ஐயோ எனக்கே பார்த்தீங்கன்னா செம்ம பயமாக இருக்குது. செம்ம பயமாக இருக்க போகுது காய்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். சரி ஓகே ப்ரோ, எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிடலாம் ப்ரோ.
பண்ணலாமா ப்ரோ? ஸ்டார்ட் பண்ணலாமா?
பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம் ப்ரோ. காட்டுங்க அப்படியே காட்டுங்க.
ஸ்டார்ட் பண்ணலாமா ப்ரோ?
ம் ஸ்டார்ட் பண்ணலாம் ப்ரோ. ப்ரோ
ஃபஸ்ட்டு அந்த ப்ராசஸ் தான், ஓகேங்களா? நம்ம அந்த வீடியோவில் பண்ண மாதிரி தான்.
ஓகே ப்ரோ.
சார்லி சார்லி அது பண்ணலாமா?
சரி ஓகே ப்ரோ. ப்ரோ கை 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 பிடிச்சிக்கோங்க ப்ரோ.
கூப்பிடலாமா ப்ரோ?
நீங்களே வீடியோ எடுக்கிறீங்களா? ரொம்ப நான் பயத்தில் பார்த்தீங்கன்னா விட்டுருவோம் ப்ரோ. அதனால் நீங்களே வீடியோ எடுங்க.
இந்த கை வாட்டுறேன், இந்த கை தான் வாட்டுறேன்.
ஓகே ப்ரோ, கீழே காட்டுங்க ப்ரோ, பயமாக இருக்குது ப்ரோ. ஓகே ப்ரோ, தைரியத்தை பற்றிலாம் வர வச்சுக்கலாம். ஓகேவா?
கைஸ் ஏன்னு தெரில, கேமரா பிளர் ஆகுது
எனக்கு பயமாக இருக்குது, இருந்தாலும் வீடியோ கோசம் பண்ணுறேன், உங்களோட தான் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க நம்புகிறோம்.
ப்ரோ. கேமரா பிளர் ஆகுது ப்ரோ,
அப்படியா ப்ரோ? ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுறோம்.
எடுக்கும் போதே பிளர் ஆகுது ப்ரோ.
சரி ஓகே,
ஸ்டார்ட் பண்ணலாமா ப்ரோ? ஸ்டார்ட் பண்ணலாம் கைஸ்.
ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணலாம் ப்ரோ.
ம் ப்ரோ கூப்பிடலாமா?
ஒன்று ஒன்றா சொல்லலாமா ப்ரோ?
ஒன்றுமே சொல்லலாம் bro.
ம் Charlie Charlie are you there?
Charlie Charlie are you there?
எனக்கு கேளுங்க ப்ரோ, நான் கரெக்டாக நல்லா ஆத்மா இருக்கேன்.
Charlie Charlie are you there?
Charlie are you there? இங்கே தான் நல்ல ஆத்மா இருக்கீங்களா?
Charlie Charlie are you there?
யாருமே வர மாதிரி இல்லை.
இங்கே நல்ல ஆத்மா இருக்கீங்களா? நல்ல ஆத்மா இருந்தால் எங்கள் கூட பேசலாம் நீங்கள் தைரியமா. கெட்ட ஆத்மா இருந்தால் கூட பேசலாம் எங்ககிட்ட.
அது இல்லைனா ப்ரோ நல்ல ஆத்மா கெட்ட ஆத்மா எல்லாமே ஆத்மா ஆத்மா தான் ப்ரோ.
இல்லை ப்ரோ, நல்ல ஆத்மா இருக்குது, கெட்ட ஆத்மாவும் இருக்குது bro.
அப்படிங்களா?
Charlie Charlie are you there?
நான் ஏன் சொல்கிறேன்னா, எல்லாருக்குமே தேவைன்னு இருக்கும் ப்ரோ. பேய் பொறுத்த வரைக்குமே தேவைன்னு எதனா இருக்கும். நம்மகிட்ட எதனா பேசணும்னு நினைப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது ப்ரோ. ஏன்னா நம்ம பேய்கிட்ட வேறு பேசணும்ல.
Charlie Charlie are you there?
ஆனால் இருந்தால் இந்த பென்சிலை பார்த்தீங்கன்னா திருப்புங்க. ஏன்னா நீங்கள் அப்போ தான் இருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். அதனால தான் கேட்குறோம். யாருன்னா இருந்தீங்கன்னா எஸ்ஸுக்கு கொண்டு போங்க. ஓகேவா? நீங்கள் தைரியமாக என்கிட்ட பேசலாம். போன வாட்டி நடந்த மாதிரி இந்த வாட்டி நடக்காது. யாருன்னா இருக்கீங்களா? Charlie Charlie are you there? இப்போவும் சொல்கிறோம், போன வாட்டி நடந்த மாதிரி இந்த வாட்டி நடக்காது. எங்ககிட்ட தைரியமாக பேசலாம். கண்டிப்பாக நீங்கள் யாருன்னா இருந்தால் வரலாம். போன வாட்டி நடந்த மாதிரி இந்த வாட்டி நடக்காது. எங்ககிட்ட வந்து தைரியமாக நீங்கள் இருக்கீங்கன்னா எஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். யாருன்னா இருக்கீங்களா?
Charlie Charlie are you there? இங்கே என்ன ஆத்மா இருக்கீங்களா?
Okay bro.
Please எங்கள் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.
யாருமே இல்லை.
இல்லை ப்ரோ, ரத்தத்தை விட்டலாம், ரத்தத்தை விட்டுடலாமா?
ரத்தத்தை விட போகிறீங்களா?
ம்
ரத்தத்தை விட அப்புறம் ரொம்ப பிரச்சனை இருக்குது ப்ரோ.
இல்லை ப்ரோ, பார்த்துக்கலாம் ப்ரோ.
உனக்கு உனக்கு எதனா பிரச்சனை ஆகிட ப்ரோ?
இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, எனக்குலாம் எதுவும் ஆகாது ப்ரோ, நான் பார்த்துக்கிறேன் ப்ரோ.
ரத்தத்தை விட்ட அப்புறம் உங்களுக்கு எதனா பிரச்சனை ஆகிட போகுது ப்ரோ?
இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, எனக்குலாம் எதுவும் ஆகாது. ஓகே,
ரத்தத்தை விட்ட அப்புறம் உங்களுக்கு தான் எதனா ஆயிடுச்சுன்னா ப்ரோ பண்ணுறது?
அதெல்லாம் சேஃப்டியாக தான் ப்ரோ இருக்குது, எல்லாமே சேஃப்டியாக தான் இருக்குது.
இன்னும் என்ன சேஃப்டி ப்ரோ? எனக்கு தெரியாது.
அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் ப்ரோ, வீடியோ முடிஞ்சிட்டு அப்புறம் சொல்கிறேன் bro.
Okay okay bro.
Bro
பிளேடு ப்ரோ மேலே மேலே இருக்கு. சரி ஓகே ப்ரோ, அப்படியே பிடிங்க ப்ரோ. நீங்கள் ரத்தத்தை ஊறத்துக்காக நான் போய் பிளேடு வேணா எடுத்துட்டேன் ப்ரோ. கொஞ்சம் ரொம்ப பயமாக வேறு இருக்குது ப்ரோ, பார்த்து ப்ரோ. ரத்தத்தை வேறு விட்றீன்னு வேறு சொல்கிறீங்க ப்ரோ. அவர் பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கிட்டார்.
எனக்கு இது இல்லாமல் ப்ரோ இருக்குது, எனக்கு இது இல்லாமல் தான் ப்ரோ.
அவர் அவருக்கே பார்த்தீங்கன்னா பயமாக தான் இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா கையில் பிளேடு வேறு எடுத்துகிட்டு இருக்காரு. ஐயோ ப்ரோ, ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு ப்ரோ.
கைஸ் பிளேட் இருக்குது. என் ரத்தத்தை ஒரு ட்ராப் இதில் விட போகிறேன்.
ப்ரோ ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு ப்ரோ.
இது இருக்கும் கையாத்ததில் ப்ரோ, ஃபஸ்ட் டைமாக இருக்கிற ப்ரோ.
ப்ரோ ப்ரோ வேணாம் ப்ரோ,
நீ ஏன் ப்ரோ? நான் தானே ப்ரோ பயப்படணும், நீ ஏன் ப்ரோ பயப்படுற?
என்னால் எனக்கு பயமாகுது ப்ரோ. ப்ரோ வேணாம் ப்ரோ.
ப்ளீஸ் எதுனா இருந்தாலும் விட்டு போயிடாத ப்ரோ, பார்த்து ப்ரோ. நீங்கள் உன்னை நினச்சதான் பயமாக இருக்குது எனக்கு.
ப்ரோ ஆல்ரெடி விட்டு போயிட்டேன் நான் பயத்தில். இந்த வாட்டி விட்டு போக மாட்டேன், இருந்தாலும் பயமாக இருக்குது ப்ரோ. ஏன்னா ஃபஸ்ட்டு பண்ணதோட ரொம்ப மோசம் ப்ரோ. ஐயோ ப்ரோ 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 வேணாம் ப்ரோ.
இரு ப்ரோ, கையாக இருக்கல ப்ரோ, எனக்கு பயமாகுது ப்ரோ நீ பண்ணுறத பார்த்தா.
சரி ஓகே ப்ரோ. இந்த காய்ஸ் உங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம்.
ப்ரோ நம்மளுக்கு தேவை
மறக்காமல் இந்த மாதிரி வீடியோ போகிற எங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோ ரத்தம் வந்துச்சு ப்ரோ, காட்டு காட்டு ப்ரோ. கைஸ் ரத்தம் வந்து கைஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா தொட்டு தொட்டு விடுங்க ப்ரோ, போதும் ப்ரோ. ரொம்ப ரத்தம் வேணாம் ப்ரோ, தப்பு ப்ரோ.
இல்லை காய்ஸ், இதில் ஒன் ட்ராப் ரத்தத்தை நம்ம இன்னும்
ப்ரோ வேணாம் ப்ரோ.
ப்ரோ ரெண்டு பேரும் ரத்தமே வர மாட்டேங்குது ப்ரோ. ஏன் ப்ரோ?
ப்ரோ பயமாக இருக்குது ப்ரோ, நீ வேறு ஏன் ப்ரோ? எனக்கு தெரிஞ்சு ரிஸ்க்குன்னு தோணுது ப்ரோ. வேணா தொட்டு வேணால் வச்சுருங்க ப்ரோ.
கைஸ் ரத்தம் வருது, பட் ஆனால் இதில் விட முடியல.
ப்ரோ ரத்தம் வருதா இல்லையா?
சவுண்ட் கேட்குதா?
அது கெடிக்கிற சவுண்டு ப்ரோ, நீ வேறு.
இல்லை ப்ரோ, அது இல்லை ப்ரோ, யாரோ வந்த மாதிரி இருந்தது.
பார்த்து ப்ரோ, கை பிடிச்சிங்க ப்ரோ, பயமாக இருக்குது ப்ரோ. ப்ரோ ரத்தத்தை ஏன் ப்ரோ விட்டுட்டு இருக்க நீ? ஏன் ப்ரோ இப்படி பண்ணுற?
கைஸ் நான் ரத்தத்தை விட்டுட்டேன். இப்போ நம்ம கொஸ்டின் கேட்கலாம். Charlie Charlie are you there?
அது ஏன் ப்ரோ இப்போ என் பக்கமாக பார்த்து பிடிச்சிக்கிற? நீ இருக்க பாரு ப்ரோ. ஐயோ
Charlie Charlie are you there?
ம் ப்ரோ ஆரம்பிச்சிச்சு ப்ரோ. இந்தாங்க நீங்களே வீடியோ பிடிங்க ப்ரோ. நான் ஏன் சொல்கிறேன்னா நம்மளுக்கு அந்த திரும்ப அந்த ஃபீல் வருது ப்ரோ. ரத்தத்தை விட்டதுக்கப்புறம் தான் ப்ரோ அந்த ஃபீலே வருது. ரொம்ப பயங்கரமாக இருக்க போது பார்த்து ப்ரோ. கையை கையை பிடிச்சிக்கோங்க ப்ரோ, கையை பிடிச்சிக்கோங்க, கையை மட்டும் விட்டுறாதீங்க.
Charlie Charlie are you there? இப்போ என் ரத்தத்தை நான் இங்கே விட்டுருக்கேன். நீங்கள் இந்த ரத்தத்து மூலிமா கூட என்கிட்ட வந்து பேசலாம், இல்லை என் உடம்பு கூட நான் உங்களுக்கு தரேன்.
ஏன் ப்ரோ இப்படிலாம் பேசுகிற?
இரு ப்ரோ, இரு ப்ரோ, இரு ப்ரோ, அப்பயாச்சும் வருதான்னு பார்ப்போம் ப்ரோ. இரு ப்ரோ, இது உண்மையாக பொய்யான்னு பார்த்தோம் ப்ரோ இன்னைக்கு.
இன்னைக்கு இது உண்மையாக பொய்யா? போன வாட்டி பண்ணது சும்மா, போன வாட்டி நாங்கள் பண்ணுமா?
கைஸ் போன வாட்டி பண்ணது
ஆனால் கண்டிப்பாக எங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு சும்மா ஃபேக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் வீடியோ பண்ண எங்களுக்கு தெரியும் இது ரியல் தான். அது எதனால நோஸ் கூட எங்களுக்கு தெரியல. இந்த வாட்டி தெரிஞ்சிடும் இது உண்மையாக ஃபேக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிய போகுது.
சார்லி சார்லி ஆடியோ தரீங்க. ஏன்னா ஆத்மா இருக்கீங்களா? எஸ்ல போங்க
ப்ரோ ரொம்ப பயங்கரமாக இருக்கு
ப்ரோ. எனக்கு அதுக்கு மேலே இருக்குது ப்ரோ பயமா. என் ரத்தத்தை வேறு விட்டுறேன்.
சார்லி சார்லி யார் இங்கே எதனா நல்லா ஆத்மா இருக்கீங்களா? ஏன் ப்ரோ கையை இழுக்கிறீங்க?
நான் எடுக்கலண்ணா.
ஆ நீ கையை இழுக்கலையா?
இல்லையே ப்ரோ. ம் நான் எடுக்கல ப்ரோ.
உன் கை ஏன் ப்ரோ ஆடுது பயத்தில்? எனக்கே ஆடுது ப்ரோ பயத்தில். என்ன பண்ணுறதுன்னே தெரியல ப்ரோ.
ப்ரோ நீ என்ன கொஷின் கேளு ப்ரோ.
சார்லி சார்லி ஆயுத, நீங்கள் எங்ககிட்ட பேச நினச்சிங்கன்னா எஸ்ஸுக்கு கொண்டு போங்க. எங்ககிட்ட பேசணுமா? எஸ்ஸுக்கு கொண்டு போங்க.
என்கிட்ட பேச
உங்களுக்காக இவ்வளோ தூரம் பண்ணுறோம், இது ரிஸ்க்குன்னு தெரிஞ்சோ இவ்வளோ தூரம் பண்ணுறோம். இதுக்கப்புறமா நீங்கள் பேசலைன்னா இதுக்கப்புறம்
எங்ககிட்ட பேச உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
Okay.
Charlie Charlie are you there?
உங்களுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ விஷயம் பண்ணுறோம், அப்போ கூட வரணும்.
ஏன்னா ஆத்மா நல்ல ஆத்மா கெட்ட ஆத்மா இருந்தால் கூட என்கிட்ட நீங்கள் தைரியமாக பேசலாம்.
எதுவுமே இல்லை போல இருக்கு bro.
Charlie Charlie are you there?
ம் ப்ரோ எதுவுமே இல்லை போல இருக்கு bro.
Charlie Charlie are you there?
யாருன்னா இருக்கீங்களா? யாருன்னா இருந்தீங்கன்னா எஸ் கொண்டு போங்க. உங்களுக்கோசம் தான் வெயிட்டிங்ப்பா. சீக்கிரம் பயத்தில் பார்த்தீங்கன்னா கையெல்லாம் ஆடுது, நீங்கள் வரத்துக்கு முன்னாடியே ஆடுது. அதனால சீக்கிரம் வந்துட்டிங்கன்னா பயம் பயப்படாமல் கொஞ்சம் கொஞ்சம் பேச முடியும். எனக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல ப்ரோ.
உங்களுக்கோசம் என் ரத்தத்தையும் நான் விட்டுருக்கேன்.
வச்சுக்கோங்க, ரிஸ்க்குன்னு தெரிஞ்ச ஒரு தூரம் பண்ணியிருக்கோம். யாருன்னா இருந்தீங்கன்னா எஸ் கொண்டு போங்க. உங்களுக்கு பிடிச்ச பிளட்டில் இருந்து எல்லாமே இருக்குது.
உங்களுக்கு தேவை ரத்தம் அது கூட இருக்குது ப்ரோ. ப்ரோ
ம் ப்ரோ எனக்கு இந்த பென்சிலை உத்து பார்க்கும்போது அப்படியே அந்த இடத்துல பறக்கிற மாதிரியே இருக்குது.
ஏதோ ஷேக் ஆகிற மாதிரி இருக்குது எனக்கு.
ஆ சரி
லைட்டாக ஷேக் ஆகிற மாதிரி இருக்குது பென்சில், ஆனால் மூவ் ஆக மாட்டேங்குது.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல bro.
Charlie Charlie are you there?
யாராவது இருக்கீங்களா? இருந்தால் பென்சிலை நவுத்துங்க. போன வாட்டி பயந்த மாதிரி இந்த வாட்டி கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ண மாட்டோம்.
இந்த வாட்டி நாங்கள் சத்தியமாக பய பயப்படுற மாதிரி இல்லை, உங்ககிட்ட பேசணுன்னு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
நான் உங்ககிட்ட பேசணும், இந்த வாட்டி உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் தான் நாங்கள் வந்திருக்கோம். அதனால தான் சொல்கிறோம்.
ஆமாம் கைஸ், ஆனால் எந்த ரெஸ்பான்ஸுமே நம்மளுக்கு இல்லையே.
இந்த வாட்டி கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் வர மாட்டேங்குதே ப்ரோ. நான் ப்ரோ இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டோமே ப்ரோ. போன வாட்டி பண்ணுறப்போ ஆனால் நம்ம கை எதுவுமே படல ப்ரோ. நீ எங்கேயோ இருக்க, இது இது இதே டிஸ்டன்ஸ் தான் இருந்துச்சு. போன வாட்டி இது டிஸ்டன்ஸ் தான் ப்ரோ இருந்தது.
ஆமாம் ப்ரோ, போன வாட்டி நம்ம மூணு பேர் இருந்தோம் ப்ரோ.
மூணு பேர் இருந்து வந்து ஆனால் அவங்கள பயந்ததுனால அவங்க பார்த்தீங்கன்னா அமுச்சு விட்டுட்டேன் வீட்டுக்கு. பட் ரெண்டு பேர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ரெண்டு பேர் தான் இருந்தோம். கரெக்டாக தான் பண்ணோம். இதே டிஸ்டன்ஸ் தான் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே தொடாமலே பென்சில் நவுந்துது. இந்த வாட்டி அந்த மாதிரி
ப்ளீஸ் இங்கே ஏன்னா ஆத்மா இருக்கீங்களா? ஆத்மா இருந்தால் தைரியமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் என் கூட என் கூட தைரியமாக நீங்கள் பேசலாம்.
அவங்க பேச முன்னு வரல ப்ரோ. இவ்வளோ தூரம் பண்ணுறோமே, போன வாட்டி வந்தீங்க, இந்த வாட்டி ஏன் வர மாட்டீங்கன்னு தெரில. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா
கடைசியாக நான் உங்ககிட்ட பேசுகிறோம். ஏன்னா ஆத்மா இருந்தீங்கன்னா எங்ககிட்ட நீங்கள் டைரெக்டாக பேசலாம்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகேவா? ஒரு பிரச்சனையுமே கிடையாது. தைரியமாக தைரியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசலாம். போன வாட்டி பயந்து போன மாதிரி இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பயந்து போக மாட்டோம். உங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்க வேண்டிய வேலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பயப்படவும் மாட்டோம் இந்த வாட்டி. ஓகேவா? நீங்கள் பார்த்தீங்கன்னா வரலாம். கண்டிப்பாக யாருனா வரத்தாலும் வரலாம்.
ஆமாம்,
எங்கள் கூட பேசணுன்னாலும் பேசலாம். வீட்டில் ஒரு இருக்கு bro. Charlie Charlie are you there? Charlie Charlie are you there? இங்கே நல்ல ஆத்மா இருக்கீங்களா? சரி கெட்ட ஆத்மா கேட்டு பார்ப்போம். சார்லி சார்லி ஆயுதர், இங்கே தான் கெட்ட ஆத்மா இருக்கீங்களா?
ம் ஆத்மா இருந்தேன்னா வரணுமே ப்ரோ, வரவே இல்லையே ப்ரோ. ஏன் ப்ரோ? நான் என் ரத்தத்தை கூட விட்டுருக்கனே.
ஓகே வரல ப்ரோ. என்ன பண்ணுறது ப்ரோ? சரி ஓகே ப்ரோ, வீடியோ முடிச்சுக்கலாமா? லாஸ்ட்டாக ஒரு வாட்டி
ட்ரை பண்ணி பார்ப்போம். Charlie Charlie are you there?
சரி okay,
Charlie Charlie are you there?
ரொம்ப நேரம் போயிடுச்சு ப்ரோ. ஓகே, உங்களுக்காக பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் பண்ணியிருக்கோம், ரத்தத்தை விட்ருக்கோம். அப்போ கூட நீங்கள் வர மாதிரி இல்லை. இதோட பார்த்தீங்கன்னா இந்த கேமை நாங்கள் முடிச்சுக்கிறோம். ஓகேவா? நீங்கள் வராத காரணத்தினால நீங்கள் பேச மாட்டீங்கன்னு தெரிஞ்சிடுச்சு. அதனால் நாங்கள் இதோட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முடிச்சுக்கிறோம். சரி ஓகே ப்ரோ, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சரி ஓகே கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ண மாதிரி வரல. போன வாட்டி பார்த்தீங்கன்னா வந்தாங்க, இந்த வாட்டி ரத்தத்தோடு சேர்த்து விட்ருக்கோம். அப்போ கூட அவங்க வரல. ஓகேவா? அதோட நாள் அதனால் பார்த்தீங்கன்னா இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
போன வாட்டி இந்த ரெஸ்பான்ஸ், இந்த வாட்டி ஒரு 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 ரெஸ்பான்ஸ் கூட இல்லை இந்த வீடியோவில்.
ஒரு ரெஸ்பா ரெஸ்பான்ஸ் கூட இல்லை. போன வாட்டி பார்த்தீங்கன்னா இருந்தது, ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடையாதுன்னு தான் சொல்லி ஆகணும்.
பேசுகிறேன் லாஸ்ட்டாக பேசி பார்த்தீங்கன்னா முடிச்சிடலாம் ப்ரோ.
முடிச்சிடலாமா?
சரி ஓகே, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். லாஸ்ட்டாக உங்களுக்காக ஒரு வாட்டி கேட்போம்.
Charlie Charlie are you there? Charlie Charlie are you there?
Charlie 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 ஆயுதர், என்ன நல்லா இருக்கீங்களா bro? No response bro.
இல்லை ப்ரோ, ஒரு போன வாட்டி நல்ல ரெஸ்பான்ஸ் வந்தது. போன வாட்டி ரெண்டு டைம் வந்தது, ரெண்டு டைமாக. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். இந்த இடத்துல ஏன்னா அடிக்கடி பின்னாடி ஏதோ
ஓகே ஓகே இவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரத்தத்தெல்லாம் விட்டு நிறையா பிளான் பண்ணோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா போன வாட்டி வந்த மாதிரி இந்த வாட்டி வரல. ஏன் வரல, எதுக்கு வரலன்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரில. பட் ரத்தத்தை விடாமல் இருந்தால் கூட வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு எண்ணம். சரி இருந்தாலும் ரத்தத்தை விட்டால் ரத்தம் தான் பார்த்தீங்கன்னா பேய்ங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்லை ப்ரோ, ரத்தம் தான் ப்ரோ உங்களுக்கு பிடிக்கும். அதனால தான் ப்ரோ
அதனால தான் பார்த்தீங்கன்னா பிளட்டு இவரோட ரிஸ்க் எடுத்து பார்த்தீங்கன்னா அவரோட பிளட்டை விட்டுருக்காரு.
என்னோடய ஓன் ரிஸ்கில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் இந்த பிளட்டை.
இந்த மாதிரி யாருமே வீட்டில் ட்ரை பண்ணிடாதீங்க.
ஆனால் ஒரு ஒரு ரெஸ்பான்ஸ் கூட இல்லை.
வீட்டில் யாருமே ட்ரை பண்ணிடாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப ரிஸ்க்கு. இந்த வாட்டி வரல, ஏன்னு தெரியல. பண்ணது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வேஸ்ட்டாக தான் போயிருக்கு. இருந்தாலும் உங்களுக்கோசம் அந்த பற்றி தான் அந்த வீடியோ பண்ணியிருக்கோம். மறக்காமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுறீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கோம்.
இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு விதமான சவுண்டு உங்களுக்கு கேட்கும். ஆனால் அதை நான் ஃபீல் பண்ணேன் அந்த சவுண்டை. ப்ரோ இல்லை ஃபீல் பண்ணலன்னு நினைக்கிறேன். அது அவர் கிளாக் சவுண்டுன்னு சொன்னார். ஆனால் அந்த சவுண்டை நான் ஃபீல் பண்ணேன் இவர் பேக் சைடில்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது அந்த சவுண்டு ஃபீல் பண்ணி அப்படி தெரிஞ்சிச்சுன்னா எங்களுக்கு வந்து மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்களுக்கும் கொஞ்சம் நிறைய ஆபத்து இருக்குது பண்ணதுனால, அதனால தான் சொல்கிறோம். மறக்காமல் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சால் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயங்காமல் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? சரி ஓகே ப்ரோ, வீடியோ முடிச்சு.
முடிச்சுக்கலாம் ப்ரோ.
சரி பை காய்ஸ். தமிழ்.
புஃப்.